வணக்கம், seetha's pages. இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கரூரில் இருந்த நாற்பத்தி ஒரு பேருடைய உறவினர்கள் எல்லாருக்கும் என்னுடைய என்னுடைய சேனல் சார்பில் இதயபூர்வ அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன். இது என்னை ரொம்ப பாதிச்சுது. என்னால் வீடியோ போடவே முடியல. சாட்டர்டே எபிசோட் பார்த்து முடிச்சுட்டு தான் அதை பார்த்தேன். என்னால் வீடியோஸும் பார்க்க முடியல, என்னால் நம்மளோட ரிவ்யூ வீடியோவும் போட முடியல. அந்த அளவுக்கு மனசு ரொம்ப பாதிச்சிருந்தது இந்த ரெண்டு நாளுமே. அதனால தான் நான் அதை தொடலை. ஸோ இன்றைக்கி சாட்டர்டே அண்ட் சண்டே எபிசோடு என்ன நடந்தது அப்படின்றது சேர்த்து பார்க்கலாம். இந்த வாரம் செலிப்ரேட்டிங் இசை அப்படின்னு வச்சுருந்தாங்க. செலிப்ரேட்டிங் இசை அப்படின்னாலே இளையராஜா அப்படின்றது அவங்க ஊடகமாக வச்சுருக்கிறாங்க. ஸோ இளையராஜாவனுடைய இசையை தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க இந்த வாரம். ஸோ இதில் என்னென்னா, இந்த வாட்டி ஜட்ஜஸ் எல்லாம் ரெகுலர் ஜட்ஜஸ் வரல, மிஷ்கின் மட்டும்தான் வந்திருக்கிறாரு. அவர் கூட பார்த்திங்கன்னா வெங்கட் பிரபு, விஜய் யேசுதாஸ் அண்ட் யுவன் சங்கர் ராஜா, இவங்க மூணு பேரையும் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதுவே ஒரு நல்ல காம்பினேஷனாக இருந்தது. ஆக்சுவலாக யுவன் வந்து ரொம்ப பேச மாட்டார், வெங்கட் பிரபு நல்லா பேசுவார், ஜேசுதாஸ் வந்து ஒரு மாதிரி மீடியமாக விஜய் யேசுதாஸ் பேசுவார். இந்த மூணு type plus with our Mysskin sir, இவங்க எல்லாம் நாலு பேரும் சேர்ந்ததுனால ஒரு ரொம்ப ஒரு உண்மையாலுமே சொல்லுன்னா ரொம்ப என்ஜாயபிளாக, ரொம்ப கலாட்டாவாக, ரொம்ப நல்லா கொண்டு போனாங்க. ரொம்ப லைவ்லியாக இருந்தது. அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதை சொல்லிடுறேன். ஸோ இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பாடுறதுக்கு வந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஹிருதய் அண்ட் சௌந்தர்யா, பழைய பழைய கண்டஸ்டன்ஸு, பழைய இதில் பாடினவங்க எல்லாமும் இந்த வாட்டி பேர் பண்ணியிருக்காங்க. ஹிருதய்க்கு வந்து சௌந்தர்யா வந்தாங்க. இவங்க எடுத்துக்கிட்ட பாட்டு பார்த்திங்கன்னா தூங்காத விழிகள் ரெண்டு, அந்த பாட்டு எடுத்து பாடினாங்க. ஒரு மாதிரி சாஃப்ட் மெலடி. இது எப்படி நான் எடுத்திருக்காங்களே அப்படின்னு நினச்சா ஒண்டர்ஃபுல் சிங்கிங், ரொம்ப நல்லா ரெண்டு பண்ணார். ஹிருதய் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணார், சௌந்தர்யாவும் ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து கோல்டன் பஸர் கொடுத்தாங்க. அடுத்தது மதுரா பாலாஜி அண்ட் ஸ்ரீகாந்த் வந்தாங்க. அவங்க அந்த ஓ வசந்தராஜா அந்த பாட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலராக இருந்த பாடல்கள் தான் இது. ஸோ அதை எடுத்து பாடினாங்க, ரொம்ப அழகாக பாடினாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக பாடினாங்க. இவங்களுக்கு கோல்டன் பஸர் கொடுக்கல, நல்லா பாடினாங்க. பட் இதில் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மூணு பேர் ஒரு மியூசிஷியனாக வந்து இருக்கும் பொழுது இந்த யங் குரூப் இவங்க வந்திருக்கிறது வந்து இந்த கண்டஸ்டன்ட்ஸ்க்கும் சரி, வியூவர்ஸ்க்கும் சரி, பாட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, கற்றுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ரோக்ராம்னு நான் நினச்சேன். ரொம்ப அழகாக அனலைஸ் பண்ணாங்க. ஒன்று ஒன்றுத்தையுமே போட்டு திருப்பி போட்டு காட்டி திருப்பி அனலைஸ் பண்ணி எங்கே என்ன சிறப்பு, அதே மாதிரி இந்த பாட்டில் என்ன சிறப்பு, பிஜிஎம் எதுலெல்லாம் பிஜிஎம் ரொம்ப அழகாக வந்திருக்கு, எப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக பிரித்து ரொம்ப அழகாக சொன்னாங்க. நல்ல ஒரு டிசெக்ஷன் மாதிரி தான், டிசெக்ட் பண்ண மாதிரி அழகாக டிசெக்ட் பண்ணாங்க. ரொம்ப என்ஜாயபிளாக, ரொம்ப ஈஸிலி அண்டர்ஸ்டாண்டபிளாக ரொம்ப அழகாக கொடுத்தாங்க. அது இந்த இப்போ சொல்கிறேன், இந்த த்ரூ அவுட் the program அது கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ரொம்ப அழகாக அனலைஸ் பண்ணுறாங்க. அடுத்தது தவசீலியும் மான்சியும் வந்தாங்க. ஒரு கிளி உருகுது அந்த பாட்டு. தவசீலி வந்து எப்போவும் அழகாக பாடுவாங்க, நல்லா பாடுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து அவங்க வாய்ஸ் ஏதோ கொஞ்சம் மாற்றிட்ட மாதிரி இருந்தது எனக்கு. கொஞ்சம் ஒரு குழந்தை வாய்ஸ் மாதிரி இருந்தது. ஆனால் பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க. இதில் ஒரு நல்ல கான்ட்ராஸ்ட் இருந்தது. அவங்க பார்த்திங்கன்னா மான்சி வந்து ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப அழகாக பாடுறாங்க, ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப சாஃப்டாக அழகாக பாடுறாங்க. தவசீலி பார்த்திங்கன்னா எப்போவுமே அவங்க ஒரு மாதிரி பப்ளியாக தான் இருப்பாங்க. அவங்களால அப்படியே அமைதியெல்லாம் இருக்கவே முடியாது. அவங்க வந்து அந்த பாட்டுலேயே அந்த எக்ஸ்ப்ரெஷன்லாம் கொடுத்துக்கிட்டு, அதே மாதிரி அந்த சின்ன சின்ன இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு ரொம்ப அழகாக பாடினாங்க. நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு பாடினாங்க. ரொம்ப நல்ல வாய்ஸ், ரொம்ப நல்ல வாய்ஸு. அதில் அந்த குழந்தை வாய்ஸ் வேறு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரொம்ப அழகாக பண்ணாங்க. அந்த பேரை அந்த காம்பினேஷனே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சைலண்ட் ஆள், ஒரு இந்த மாதிரி ஆளுன்ற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. இவங்க வந்து இதுக்கு கோல்டன் பஸர் தான் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த குக்கு பார்ட் மட்டும் திருப்பி பாட சொல்லி கேட்டுட்டு கொடுத்தாங்க. It is worth giving. ரொம்ப அழகாக பண்ணாங்க ரெண்டு பேரும். இது இந்த வாட்டி வந்து எடுத்திருக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஒரு சாஃப்ட் சாங்ஸாக எடுத்திருந்தால் கூட எல்லாருமே ரொம்ப அழகாக பாடிட்டு இருக்காங்க இது வரைக்கும். அடுத்ததாக டிஷாந்தனா வந்தாங்க, அப்புறம் ஜான் ஜெரோம் வந்தாங்க. இவங்க வந்து ரொம்ப பாப்புலர் சாங் எடுத்திருக்காங்க. போவோமா ஊர்கோலம் அந்த பாட்டு எடுத்துட்டாங்க. ரொம்ப அழகாக பாடினாங்க, ரொம்ப அழகாக பாடினாங்க. பட் ஆனாலும் இவங்களுக்கு கோல்டன் கொடுக்கப்படலை, கோல்டன் பஸர் கொடுக்கப்படலை. ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க. வெங்கடாச்சலம் வந்தார். வெங்கடாச்சலம் கூட வந்து ஸ்ரீஷா பாட வந்தாங்க. அது அவர் வந்து கரெக்டான பாட்டு எடுத்துட்டார். ஆடி மாச காத்தடிச்சு அந்த பாட்டை எடுத்தார். அழகாக பர்ஃபார்ம் பண்ணார். பர்டிகுலராக சொல்லவே சொன்னாங்க, நீங்கள் கரெக்டான சாய்ஸ் எடுத்திருக்கீங்க, ரொம்ப நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் சாட்டர்டேயில் வந்து நடந்தது. அடுத்ததாக சண்டேயில் கண்டினியூ ஆச்சு. அடுத்தது வந்து ஃபரான் அண்ட் அபர்ணா. ஃபரான் வந்து ஒரு சாஃப்ட் பர்சன், சாஃப்ட் சாங் தான் எடுத்திருக்காரு இந்த வாட்டி. எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா அந்த பாட்டு ரொம்ப அழகாக பண்ணார். ஃபரான் வந்து இந்த பாடல் பாடும்பொழுது சில இடங்களில் உண்மையிலேயே ஜேசுதாஸ் பாடுற மாதிரியே இருக்குது, சில இடங்களில் அவரே பாடுற மாதிரி இருக்குது. அது எப்படி இருந்தாலுமே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருந்தது பாட்டு. ஸோ இவருக்கு வந்து கோல்டன் கொடுத்தாங்க, கொடுத்த டிசர்வ்ஸ், ரொம்ப அழகாக பண்ணார். விக்னேஷ் கபாலி கூட பிரியங்கா வந்தாங்க பாடுறதுக்கு. பாட்டுமே ரொம்ப நல்ல பாட்டு தான் எடுத்திருந்தாங்க. ஒளியிலே தெரிவது அந்த பாட்டு எடுத்தாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக பண்ணாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக தான் பாடினார் விக்னேஷ் கபாலி. பட் இதில் என்ன ஆச்சுன்னா, இந்த பாட்டுமே சரி, பாட்டு முடிஞ்சதும் சரி, நிறைய ஃபோட்டோஸ் போட்டாங்க. அது வந்து பவதாரணி மெமரிஸ் போட்டாங்க. அது வந்து வெங்கட் பிரபு கூட இருக்கிறது, யுவன் சங்கர் கூட இருக்கிறது, அப்புறம் அவங்க சாதாரணமாக இருக்கிற எல்லா ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டாங்க. அது வந்து நம்மளை மட்டும் இல்லை, அங்கே தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரையுமே மூவ் பண்ணிடுச்சு. ஒரு மாதிரி எல்லாருமே அங்கே டிஸ்டர்ப்டாக ஆன மாதிரி இருந்தது. யுவன் கண்ணே கலங்கிட்டார். நானும் கூட கண் கலங்கிட்டேன். ஏன்னா எனக்கு பாடகிகள்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பொறுத்தவரையிலையும் ஸ்வர்ணலதா அண்டு பவதாரணி அந்த வயசில் போயிருக்கக்கூடாது. இன்னும் எவ்வளோ ரொம்ப டேலண்ட் உள்ளவங்க ரெண்டு பேருமே, இன்னும் நிறைய இருந்திருக்கணும், இன்னும் நிறைய பாடணும் அப்படின்றது. அது எஸ்பெஷலி பவதாரணி பார்த்தீங்கன்னா அவங்க பாடுறது வந்து ரொம்ப ஈஸியாக பாடுவாங்க. எவ்வளோ டஃப்பாக நீங்கள் கொடுத்துருந்தாலும் சரி, எவ்வளோ ஹை நோட் போனாலும் சரி, எவ்வளோ டஃப் சாங்காக இருந்தாலும் சரி, ரொம்ப ஈஸியாக வரும் அவங்களுக்கு. ரொம்ப ஈஸியாக பாடுவாங்க. வெரி சாஃப்ட் பர்சன் கூட, பழகத்துக்கும் ரொம்ப இனிமையானவர். அவங்க போனது வந்து நிஜமாலுமே ரொம்ப வருத்தத்தக்கூடிய ஒரு விஷயந்தான். எனக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆச்சு இந்த கட்டத்தில். இந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப டிஸ்டர்ப் ஆனேன் நானும். ஸோ இது முடிஞ்சது. இது முடிஞ்சிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா தர்ஷனா அந்த ஸ்ரீதர் சேனா இவங்க அந்த பனி விழும் இரவு, அதுவும் ஒரு சாஃப்ட் சாங். இது என்னடா இதை எடுத்திருக்காங்களேன்னு பார்த்தேன் நான். ஆனால் ரொம்ப அழகாக பண்ணாங்க. கோல்டன் பஸர் வாங்கினாங்க அவங்க. தர்ஷனா ஒரே பயங்கரமாக டியர்ஸ், ரொம்ப ஹாப்பி டியர்ஸ்ன்னு சொல்லலாம், டியர்ஸ். பட் என்ன அந்த மாதிரி ஆகாதே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், ஸ்ரீதர் சேனா சொன்னார், இல்லை அவங்க ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தாங்க, ஒரு மூணு சாங்ஸ் எடுத்துகிட்டு எது பாடுறதுன்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தாங்க. இது செலக்ட் பண்ணிட்டாங்க, ஆனால் இது நல்லா வருமான்னு தெரியலையே, எல்லாம் புது ஜட்ஜஸாக இருக்காங்களே, நான் ஒழுங்காக பாடணுமே அப்படின்னு ரொம்ப டென்ஷனில் இருந்தாங்க. ஸோ அது வந்து கோல்டன் பஸரே கிடச்சதுன்றது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அப்படின்னு அவர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு. ஸோ இது ஓகே, இது ஹாப்பி டியர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
செலிப்ரேட்டிங் இளையராஜா அப்படின்றதுனால நடுவில் கங்கை அமரனும் வந்து சேர்ந்துருக்காரு. அவரும் கூடவே இருந்துகிட்ருக்காரு.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வர்ஷா அண்ட் ராஜ கணபதி அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. இவங்களும் ரொம்ப பியூட்டிஃபுல் சாங். வழி நெடுக காட்டு மல்லி அந்த பாட்டை எடுத்தாங்க. ரொம்ப அழகாக பண்ணாங்க. அவங்களுக்கு கோல்டன் பஸரும் கிடைத்தது. அடுத்தது கிரீஷ்மா நிகில் மேத்யூ இவங்க ரெண்டு பேரும் பண்ணாங்க. இது என்னோட ஃபேவரட் சாங் கூட, வெள்ளைப்புறா ஒன்று. பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க. They deserve, they got golden buzzer. இவங்களுக்கு அடுத்தபடியாக பூமணி வந்து நிவாஸ் கூட பண்ணார். இவர் பண்ணைபுரம் அவர் பிறந்த ஊர் அப்படின்னு ஆரம்பித்து அவருடைய எப்போவுமே அவருடைய நோட்ஸ் தானே ஃபுல்லாகவே அவருடைய லிரிக்ஸ், அவரோட ஓன் லிரிக்ஸில் ரொம்ப ஆனால் ரொம்ப நல்லா என்ஜாயபிளாக ஒரு பாட்டு போட்டிருந்தார். ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக பாடினாங்க. ரெண்டு பேருமே அவரும் நல்ல நிவாசும் அவருக்கு நல்லா ஈக்குவேட் பண்ணார். ரொம்ப நல்லா பாடினாங்க. ஸோ இவங்களுக்கும் கோல்டன் பஸர் கொடுத்தாங்க. பட் இன்னும் எல்லாரும் முடியல. ஸோ சாட்டர்டே அஞ்சு பேர் பண்ணாங்க, சண்டே ஆறு பேர் பாடியிருக்காங்க. ஸோ இது இன்னும் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வாரமும் இதுதான் தொடரப்போகுது. ஸோ இதுக்கு நடுவில் வந்து சத்யா சண்டே எபிசோடில் நடந்தது இதுதான். பட் வந்து இன்னும் முடியலை, இது தொடரப்போகுது. அடுத்த வாரமும் செலிப்ரேட்டிங் இசை அப்படி தான் கண்டினியூ ஆக போகுது. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.